செலவுகளுக்கு கை கொடுக்கின்றன. அவசர பண தேவை ஏற்படும் போது பணியாளர்களுக்கு உதவும் வகையில் இந்த கடன்கள் வழங்கப்படுகின்றன. இவ்வாறு பெறும் கடனை திருப்பி செலுத்துவது பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. வழக்கமாக ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பணியாளர்களின் சம்பளத்திலிருந்து பிடித்தம் செய்யப்படும். இந்த கடன்களுக்கு வட்டி இல்லை என்றாலும் குறிப்பிட்ட அளவு பணம் தான் கிடைக்கும். Micro finance or NGO loans. சில சிறு நிதி நிறுவனங்கள் மற்றும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் சமூக காரணங்களுக்காக வட்டியில்லா கடன்களை வழங்குகின்றன. பின்தங்கிய சமூகங்களை சேர்ந்தவர்கள், சிறு தொழில் முனைவோர் அல்லது பெண்களுக்கு இந்த கடன்கள் கிடைக்கின்றன. உதாரணமாக, சில தன்னார்வ தொண்டு நிறுவனம் கல்வி அல்லது சிறு தொழில் தொடங்குவதற்கு வட்டி இல்லாமல் அல்லது மிக குறைந்த வட்டியில் கடன்களை வழங்குகின்றன. Zero interest credit card offers. பல கிரெடிட் கார்டுகள் ப்ரொமோஷனுக்காக குறிப்பிட்ட காலத்துக்கு வட்டியில்லாத இஎம்ஐ ஆப்ஷனை வழங்குகின்றன. இந்த சலுகை பெரும்பாலும் சில பிராண்டுகளில் குறிப்பிட்ட பண்டிகை காலங்களில் மட்டுமே கிடைக்கக்கூடியது. இந்த கிரெடிட்